வந்து 3 பேர் நட்பை வந்து நம்ம விட்டுறணும். உங்கள் கூடவே இருந்துட்டு பொறாம்படுறாங்க பார்த்தீங்களா? அதாவது பரவாயில்ல உனக்கு இது கிடச்சிருக்கே, எனக்கு இது கிடைக்கலையே, பரவாயில்ல நீ நல்லா இருக்கியே, ஆனால் நான் இப்போ இப்படி இருக்கேனே அப்படின்னு சொல்கிறவங்க கூட தயவு செய்து பழகாதீங்க. அது மட்டும் இல்லை, நீங்கள் முன்னேற முன்னேற உங்கள் வளர்ச்சியை கண்டு வந்து ரொம்ப பொறாம்படுறாங்க பார்த்தீங்களா, அவங்கள தயவு செய்து விலகி வச்சுருங்க. நீங்கள் தனியாக கூட இருந்துருங்க. இந்த மாதிரி ஆட்களை வந்து உங்கள் கூட வச்சுக்கவே வச்சுக்காதீங்க. அதே மாதிரி நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க. இப்போ வந்து உங்களோட செயலெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப முன்னேறி போகிற மாதிரி இருக்கும். அப்போ உங்கள் கூடயே இருக்கிறவங்க பரவாயில்ல நீ இதை பண்ணிட்டியா அதை பண்ணிட்டியா, ஓ உனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை கிடச்சிருக்கே பரவாயில்லையே, ஆனால் எனக்கு இது கிடைக்கலையே, பரவாயில்ல உனக்கு வந்து சப்போர்ட்டுக்கு ஒரு ஆள் இருக்குது, ஆனால் எனக்கு யாருமே இல்லையே அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாங்க பார்த்தீங்களா. அவங்க கூட தயவு செய்து உங்களோட நேரத்தை செலவிடாதீங்க.